ஒத்து போயிடுவாங்க. குறைஞ்சது 6 பொருத்தமாவது பார்க்கணும். திசா சந்திப்பு, யோனி பொருத்தம். மோதிரம் போட்டுக்கிட சொல்லுங்கள். இந்த இடது கையிலையாவது வலது விரல்லையாவது மோதிரம் போட சொல்லுங்கள். போட்டால் சீக்கிரம் காரியம் நடக்கும். ஏன்னா உங்கள் பையன் ஜாதகத்தில் சூரியன் மறைவில் இருக்கார். அதனால் பிளெயின் மோதிரமே போதும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமோ மரணமோ இன்றே தே. இன்னைக்கு பிரதம விட்டுருங்க, நாளைக்கு திருதியை போடலாம். மூணாம் பேரை வந்த மூணாம் நாள் ஆயிரும், பிரச்சனை இல்லை. பிரதமையில் வந்து எதுவுமே செய்யக்கூடாது. வண்டி ஓடுதான்னு பார்த்துட்டு பேசாமல் இருக்கணும். பிரதமையில் நீங்கள் ஒரு காரியம் செஞ்சால் துலங்கவே செய்யாது. அமாவாசை பௌர்ணமி கழிஞ்ச மறுநாள் கம்முன்னு உட்காந்துடணும், உள்ளதை சாப்பிட்டுட்டு ஒரு காரியம் செய்யக்கூடாது. மூணாம் இதுலேருந்து செய்யலாம். 3 திருதியை, 4 சதுர்த்தி, 5 பஞ்சமி, 6 சஷ்டி, சஷ்டிக்கு அப்புறம் அஷ்டமி, நவமி, திரியோத, அப்படி அந்த மாதிரி செய்யுங்க. நீங்களுமே வெள்ளியில் ஒரு செயின் மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மருமகளுக்கும் பிரச்சனையே வராது. ஒன்றும் வேண்டாம், உத்திராட்சம் கட்டி போட்டுருங்க. வெள்ளியில் உத்திராட்சம் கட்டி போட்டுருங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வெள்ளி செயின் போட்டிங்கன்னா மருமக மாமியார் ஒற்றுமை கூடும். அது உண்மைதான். நம்ம என்ன ராசி நட்சத்திரம் ஆனாலும் சரி, வெள்ளி நகை போட்டுட்டா அந்த வந்த மருமக நம்ம கூட ஒத்து வந்துடுவாள்.
அதே மாதிரி பாருங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை கூட கட்டில் உள்ளங்கை அளவுக்கு வெள்ளி தகடு, அது ஜருக பேப்பர் மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் ஒட்டி வச்சுட்டீங்கன்னா கணவன் மனைவி பூவும் நாரும் போல் ஒத்துமையாக இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய பேர் எங்கள் வீட்டுக்காரர் பேச மாட்டேங்காரு, எங்களுக்குள்ள சண்டை, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படி தான் சொல்கிறாங்க. படுக்கிற கட்டிலில் ஒரு உள்ளங்கை அளவுக்கு வெள்ளி தகடு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். ஜருக பேப்பர் மாதிரி தான் இருக்கும். வாங்கி நீங்கள் செலோ டேப்பு வச்சே ஒட்டிடலாம் மெத்தைக்கு அடியில். வெள்ளி வந்து சுக்கிரனுக்குரிய மெட்டல். சுக்கிரன் தான் இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உள்ளவர். செய்துட்டீங்கன்னா கணவன் மனைவி என்றைக்கும் ஒற்றுமையாக இருப்பாங்க, பூவும் மணமும் போல். ஆதித்யா வாங்க, ஏன் late? Good day, have a good day. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்க வீட்டில் நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடலாம். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கிற அத்தனை வியூவர்ஸும் சொல்கிறேன், வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்குங்க. சிவ குடும்பம், அதாவது பரமசிவர், பார்வதி, முருகர், பிள்ளையார் உள்ள சிவ குடும்பத்தை வச்சு வணங்கினீங்கன்னா குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் உங்கள் சொன்ன பேச்சு.